Welcome to Abi's healthy kitchen. நம்ம பார்த்திங்கன்னா சிறுதானிய சத்துமாவு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இந்த சிறுதானிய சத்துமாவு பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நிறையா பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ ஆன்லைன்லேயும் போடலாம் அப்படின்றதுக்காக வந்து நான் இந்த வீடியோ வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா வந்து 35 வகையான பொருட்களை வந்து நம்ம சேர்த்துருக்கோம். என்னென்ன பார்த்திங்கன்னா கம்பு, கேப்பை, வரகு, திணை, சாமை, குதிரைவாலி, கருங்குருவை, குள்ளக்கார், மூங்கிலரிசி, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை பயிறு, சோயா, ராஜ்மா, பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 வகையான பொருட்களை வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இது முழுக்க முழுக்கவே சிறுதானியத்தால் செஞ்சுருக்கோம். அதனால் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே சத்தாக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம வந்து கையாலே தான் வறுக்கிறோம். இந்த மாதிரி இரும்பு பாத்திரத்தில் வறுக்கிறனால அதோட சுவை வந்து இன்னுமே கூடும், சத்துக்களுமே வந்து அப்படியே இருக்கும். இந்த மாதிரி சத்துமாவு வந்து நீங்கள் வந்து கஞ்சியாகவும் குடிக்கலாம், கூழாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். தோசை அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இட்லி மாவில் மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா தோசை மாதிரி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பிஸ்கட்டு, கேக் எது வேணால் நீங்கள் இந்த சத்து மாவு வச்சு பண்ணலாம். இந்த சத்து மாவு வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் கூட சாப்பிட்லாம். அதே மாதிரி சிறியவங்க வந்து பெரியவங்க யார் வேணால் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்லாம். இதை வந்து இனிப்பு சேர்க்காம உப்பு சேர்த்து வந்து நீங்கள் தோசையாக கூட சேர்ந்து சாப்பிட்லாம். இல்லை வந்து கஞ்சி மாதிரி கூட சாப்பிட்லாம். டீ காஃபிக்கு பதிலாக இது வந்து சாப்பிட்லாம். ரொம்பவே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இதோட மனம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். வேணுன்றவங்க இது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட கொடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில் வந்து சாப்பிடாம போயிடுறாங்க. இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். சாப்பிடாம போக மாட்டாங்க, ஈஸியாக வந்து சாப்பிட்டுக்கலாம். அதேமாதிரி பேச்சுலர் பார்த்திங்கன்னா இது வந்து ஈஸியாக செஞ்சு சாப்பிடலாம். ஹெல்த்தியாக சாப்பிட முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை வந்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ஆன்லைனில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். கால் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.